Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் பொது தமிழில் நூறு கொஷின்ஸ்க்கு நூற்றுக்கு நூறு, அதாவது நமக்கு கேட்கக்கூடிய ஹண்ட்ரட் கொஷின்ஸையும் கரெக்டாக அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது தமிழில், ஜென்ரல் தமிழில் நூறு கொஷின்ஸையும் கரெக்டாக அடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் சீரியஸ். நமக்கு வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஸ்கூல் புக்ஸ் வைஸாக படிப்பாங்க, சில பேர் வந்து சிலபஸ் வைஸாக நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுமே கலந்து இந்த டெஸ்ட் சீரீஸில் நம்ம படிக்க போகிறோம். அதாவது ஸ்கூல் புக்ஸும் நீங்கள் படிப்பீங்க, அட் the same time சிலபஸையும் நமக்கு தமிழில் பொது தமிழில் இருக்கக்கூடிய சிலபஸையும் ஒவ்வொரு டாப்பிக்காக சை சைட்லேயே நீங்கள் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வருவீங்க. அதாவது இப்போ நமக்கு தமிழில் பொது தமிழில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் முதல்ல நம்ம பார்த்துக்குருவோம், அதுக்கப்புறம் இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள். சிலபஸ் வந்து பகுதி ஆ, ஆ மற்றும் இ அப்படின்னு இருக்கும். பகுதி ஆ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலக்கணம் இருக்கும். அதே போல் பகுதி ஆன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம் இருக்கும். நெக்ஸ்ட்டு பகுதி இ பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இருக்கும். இப்போ பகுதி ஆல வந்து எத்தனை டாபிக் இருக்குது, அதாவது இலக்கணத்தில் எத்தனை டாபிக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு டாபிக் இருக்குது. அடுத்து பகுதி ஆ இலக்கியத்தில் வந்து ஒரு பத்து டாபிக் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பகுதி இ பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு டாபிக் இருக்குது. ஸோ நம்ம வந்து சிலபஸ் வைஸையும் நம்மளுடைய தமிழ் சிலபஸை வந்து நம்ம சிலபஸ் வைஸும் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வெறும் ஸ்கூல் புக்ஸ் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வந்து ஃப்ரம் பேஜ் டு பேஜ் படிக்கணும் அப்படின்றது இல்லாமல் தமிழோட சிலபஸை நம்ம முழுவதுமாக முழுவதுமாக வந்து ஃபுல்லாக வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்கூல் புக்ஸ் ஈவன் ஸ்கூல் புக்ஸில் படித்தாலுமே இது இது நம்ம சிலபஸில் இருக்குது, இது இது நமக்கு தேவை, இது இது நமக்கு தேவையில்லைன்றது நம்ம நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் பண்ண தெரியும். அதாவது எது முக்கியம் அப்படின்றது நமக்கு ஒரு ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஒரு கண்டென்ட்டாக படிக்கிறீங்கன்னா எது முக்கியம், எது வந்து எது கீழே சிலபஸில் இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கணும். எப்படி கேட்டாலும் ஸ்கூல் புக் சைடு கேட்டாலுமே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி, சிலபஸ் வைஸ் கேட்டாலுமே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள். இப்போ பகுதி ஆ இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்கள், பொருத்துதல். அடுத்து தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டறிக, பிழை திருத்தம், ஆங்கில சொல், ஒலி வேறுபாடு, இந்த மாதிரி இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொரு டாபிக் இருக்குது. இந்த எல்லா டாப்பிக்குமே வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ் படிக்கும் போதே சைடில் ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்க போகிறோம். So for example test number ஒன்னை பாருங்களேன். இந்த டெஸ்ட் நம்பர் ஒன்னில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து sixth standard term one new book வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதாவது புதிய பத் புத்தகத்தில் பருவம் ஒன்று டேர்ம் ஒன்னோட டெஸ்ட்டும் அதே சைடில் சிலபஸில் நீங்கள் என்ன படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆறு, அதாவது இலக்கணத்தில் டாபிக் ஒன்று, டாபிக் ரெண்டு, டாபிக் மூணு, இந்த மூணு டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். அப்போ மூணு டாபிக் என்ன பகுதி ஆறில் பாருங்கள், இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். ரெண்டாவது டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். மூணாவது டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. அப்போ இந்த மூணு டாப்பிக்கையும் நீங்கள் எப்படி ரெஃபர் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு, அதாவது இந்த Syllabus Wise இருக்கிற டெஸ்ட், சிலபஸ் டெஸ்ட்டுக்கு இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுக்குமே உங்களுக்கு வந்து கிளாஸஸ் இருக்கும். அதாவது உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸ் இருக்கும். அந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த கிளாஸஸை நீங்கள் பார்த்துட்டு இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதை பார்த்தீங்கன்னாவே அதில் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணியிருப்போம். அதை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதுமானது. அதை தாண்டி உங்களுக்கு வரப்போகிறது கிடையவே கிடையாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு படிச்சுக்கிட்டா அது வந்து ஸ்கூல் புக்ஸில் உள்ளது தான். நமக்கு வந்து தனியாக அதை ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இந்த மூணு டாப்பிக்கையும் தனியாக எடுத்து உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ அந்த கிளாஸஸை பார்த்துட்டு ஸ்கூல் புக்ஸில் sixth term one new book படிச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுவீங்க. இப்படி உங்களுக்கு வந்து இந்த சிலபஸ் வைஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ் ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து எல்லா டாப்பிக்குமே வந்து உங்களுக்கு நடத்தியிருப்போம். நீங்கள் அந்த கிளாஸஸை எப்போ வேணாலும் ஆன்லைனில் எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த டைமிங் வேணாலும் பார்த்துக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ இந்த இந்த கிளாஸஸை மட்டும் நீங்கள் இந்த போர்ஷனுக்கு நீங்கள் படித்தா போதும். மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் டேர்ம் ஒன்ல இருந்தும் இதில் ஃபிஃப்டி கொஷின்ஸும் இதில் உங்களுக்கு ஃபிஃப்டி கொஷின்ஸும் இருக்கும். First test. அடுத்த டெஸ்ட் பாருங்கள், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேயே ஆறாம் வகுப்புலேயே வந்து இரண்டாம் பருவம் டேர்ம் டூவும், அடுத்து பகுதி ஆறு இலக்கண பகுதியில் நாலாவது டாபிக், அஞ்சாவது டாபிக், ஆறாவது டாபிக். அப்போ இந்த வீடியோஸ் வந்து இந்த கிளாஸஸை நீங்கள் பார்த்துட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணால் போதும். ஸோ இது போல தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ ஸ்கூல் புக்குன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். அதே போல் இப்போ Syllabus Wise அப்படின்னு பார்த்தீங்கன்னா part A, part B, part C. Part ஏல இருக்கக்கூடிய இருபத்தோரு டாப்பிக்கும், நெக்ஸ்ட் பார்ட் பியில் இருக்கக்கூடிய பத்து டாப்பிக்கு, நெக்ஸ்ட் பார்ட் சியில் இருக்கக்கூடிய பதினாலு டாப்பிக்குமே நீங்கள் தனித்தனியாக கிளாஸஸ் பார்த்துட்டு அதில் தனித்தனியாக நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ நீங்கள் ரெண்டு சைடுமே படிச்சுட்டு வருவீங்க. ஸ்கூல் புக்கும் படிச்சுட்டு வருவீங்க, சிலபஸ் வைஸும் படிச்சுட்டு வருவீங்க. இது வந்து உங்களுக்கு இப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். மூணு மூணு டாப்பிக்காக ஆட் பண்ணுறீங்க. அடுத்த பகுதி ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலக்கியம் இருக்கும். அதனால ஒவ்வொரு டாப்பிக்காக உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். டாபிக் ஒன்று, அடுத்த டாபிக் ரெண்டு, டாபிக் மூணு, டாபிக் நாலுன்னு ஒவ்வொரு டாப்பிக்காக பத்து டாபிக் வரைக்கும் படிப்பீங்க. அதுக்கப்புறம் ரிவிஷனும் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பகுதியிலுமே உங்களுக்கு ரிவிஷன்ஸும் இருக்கும். இப்போ பகுதி ஈல பாருங்களேன், டாபிக் ஒன்று, டாபிக் ரெண்டு, டாபிக் த்ரீ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து பிரித்து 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 கொடுத்துருப்போம். நீங்கள் கிளாஸஸ் பார்க்குறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க. ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பொது தமிழில் நூறு கொஷின்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். நூற்றுக்கு நூறு எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கும் படிக்கிறீங்க, at the same time syllabus சிலபஸையும் சைட்லேயே நீங்கள் சிலபஸ் படிக்கிறது எப்படி இருக்கும், ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் நீங்கள் படிச்சுட்டு வருவீங்க. அண்ட் வந்து இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து என்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு நாள் வந்து நீங்கள் உங்களுக்கு டெஸ்ட் இருக்குன்னா அடுத்த நாள் வந்து நீங்கள் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. அதாவது அடுத்த நாள் நீங்கள் ஃபுல்லாக படிக்கிறதுக்கும் அதுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் மோட் டெஸ்ட் சீரியஸ்.
P D F mode test series, அதாவது இந்த டெஸ்ட் சீரியஸ்க்குள்ள கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃப்ல வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த பிடிஎஃப் பார்த்துட்டு வந்து நீங்கள் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஓகேவா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படிக்கிறதே உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமே தெரியாது. அந்த அளவுக்கு Syllabus வைஸும் நீங்கள் கவர் பண்ணிட்டு போவீங்க, ஸ்கூல் புக்ஸையும் கவர் பண்ணிகிட்டே போவீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுத்தமிழில் கண்டிப்பாக நம்ம வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணணும். இப்போ எப்படி வந்து நம்ம குரூப் ஃபோரில் வந்து கண்டிப்பாக ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இல்லை ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, எதில் நம்மளோட மே மார்க்ஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும், ஈஸியாக வந்து நம்மளோட மார்க்ஸ் வந்து நம்ம கூட்ட முடியும், ஒரு டாப் ரேங்கராக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தமிழில் வந்து நம்மளோட நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நம்ம அதிகமாக போட்டிருக்கணும். அட்லீஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸாவது போட்டிருக்கணும். தாராளமாக நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போடலாம். நியூ புக்கு, ஓல்டு புக்கு, எந்த புக்ஸாக இருந்தாலும் ஈஸியாக படிச்சிடலாம். எல்லாமே ஒரே புக்ஸ் தான். ஓல்டு புக்ஸ் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்ஸோட நியூ புக்ஸில் கொஞ்சம் டாபிக் வந்து கண்டென்ட் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இது எல்லாமே நம்ம ஒரு ப்ரிப்பேர் பண்ணி அதை அழகாக வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி முடிக்கணும். அப்படின்னா தான் கண்டிப்பாக hundred plus hundred sorry ninety five plus இல்லை ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து ஈஸியாக கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து school books as well as syllabus wise ரெண்டுமே நீங்கள் ஈக்குவலாக படிச்சுட்டு போகிறதுனால ஈஸியாக நீங்கள் வந்து கவர் பண்ணிடலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இருக்கும். இது P D F mode test series. School புக்கும் படிக்கிறீங்க, at the same time syllabus wise part A, part B, part சியும் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக படிச்சுக்கிட்டே வரதுனால ஈஸியாக நீங்கள் வந்து தமிழை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க, இல்லை வந்து ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இதை, இந்த டெஸ்ட் சீரியஸை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.